அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து இன்னைக்கு ஒலிம்பிக்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த ஒலிம்பிக்ஸில் வந்து இந்தியாவோட பங்களிப்பு உங்களுக்கெல்லாம் தெரியும். நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிளேயர்ஸ் எல்லாமே அங்கே அவங்களோட அந்த உந்துதல், அந்த நாட்டுக்காக ஜெயிக்கணுன்ற வெறியோடு விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம அடிப்படையில் சில கூறுகளை நம்ம பார்க்கணும். இப்போது நீங்கள் டேபிளில் மெடல்ஸ் டேபிளில் டாப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் சைனா எடுத்துக்கோங்க, இல்லை வந்து யூஎஸ் எடுத்துக்கோங்க, அவங்களோட ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஸ்கூல்ஸு எல்லாம் முடித்து காலேஜ் வரும்போது தான் ஸ்போர்ட்ஸ் பற்றி ஒரு ஸ்பெஷலைசேஷன் சப்ஜெக்ட் வைக்கிறோம். ஸ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்டோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபிசிக்கல் எஜுகேஷன் செப்பரேட் கோர்ஸே வந்து காலேஜில் தான் ஆரம்பிக்குது. ஸ்கூல்லேயே என்ன கொண்டு வரல, அது ஒரு படிப்பாகவே கொண்டு வந்துடலாம். எப்படி நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கேஜி செக்ஷனில் நீங்கள் K G section, then first standard, second standard வரும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி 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 பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன், ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ். நான் எல்லா உட்பிரிவுகளுக்கும் சொல்லலை, ஒரே ஒரு உட்பிரிவு கிரியேட் பண்ணலாம். அதில் எந்தெந்த குழந்தைகள்லாம் அந்த ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா குழு சேர்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது ஹாக்கியாக இருக்கட்டும், இல்லை கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாட்புட் த்ரோலையோ இல்லை ஜாவலின் த்ரோலையோ இல்லை வந்து அத்லெட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்லேயோ அவங்களால சிறப்பாக செய்ய முடியுன்ற ஒரு உந்துதல் வந்து சின்ன குழந்தைகள் வயசுலேயே ஒரு ஆறு வயசுல ஏழு வயசுலேயே விதைக்கப்பட்டதுன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மெடல் டேலியில் வந்து டாப்பில் இருக்கும். இன்னொன்று, நமக்கு வந்து கோச்சஸ் எல்லாம் வந்து பெரும்பாலும் நம்ம ஃபாரின்ல இருந்து தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. நம்ம நேஷ்னல் லெவலில் வின் பண்ணக்கூடிய எல்லாருமே ஒரு ஒரு மெடல் வின் பண்ணால் ஒரு ரயில்வேலையோ ஒரு பேங்க்கோ ஜாப் போனால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணணும், கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம், லைஃபுக்கு என்ன தேவையோ சேலரி அது எல்லாமே கொடுத்து என்ன பண்ணணும், அவங்கள ஃபுல் டைம் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கோச் பண்ண சொல்லணும். எந்த எந்த மெடலாக இருந்தாலும் சரி, அது ஏசியன் மெடலாக இருந்தாலும் இல்லை நேஷ்னல் லெவலில் ரொம்ப பிரமாதமாக செயல்படுறவங்க, அதே மாதிரி நீங்கள் ஒலிம்பிக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய கேம்ஸில் போய் வின் பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணால் டைரெக்டாக என்ட்ரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த கேமை சார்ந்து இருக்காங்களோ அதே சார்ந்து என்ன செய்யலாம், அவங்களுக்கு அவங்களுடைய அடிப்படை வசதிகள் நம்ம ஸ்போர்ட்ஸ் வில்லேஜஸ் நிறைய க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை பண்ணி கொடுத்து அதுக்கு அவங்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்கணும். ஒரு அட்டானமி கொடுத்து அவங்களே அதுக்குரிய கரிக்குலம், ஒரு நியூட்ரிஷனல் இம்பேக்ட் இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாம் என்ன சப்ளிமெண்ட் பண்ணணும், இல்லை அவங்களுக்குரிய மித்த சோர்சஸ் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க க்ரியேட் பண்ணணும். ஸோ இதை பண்ணி கொடுக்குற சூழ்நிலையில் அடிப்படை கட்டமைப்புன்னு சொல்லுவோம், ஃபெசிலிட்டிஸ். நீங்கள் ஒரு டென்னிஸ் ஆடணும் அப்படின்னா அதுக்குரிய நீங்கள் கிளே கோர்ட்டே நம்ம நம்ம நாட்டில் கிடையாது. இப்போ நீங்கள் கிளே கோர்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். அதே மாதிரி கிராஸ் கோர்ட்டு நல்ல தரமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ஹாக்கி அவங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு குறிப்பிட்ட சில வருடங்களாக தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், செயற்கை இலையில செய்யப்பட்ட என்ன கிரவுண்ட்லாம் கிடச்சிருக்கு. ஹாக்கி ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம ரத்தத்திலே ஊறின ஒன்று. அதே மாதிரி பல துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஒரு முன்னோக்கி போகலாம்.
கார்ப்பரேட்க்கு என்ன பண்ணலாம்? அந்த government can give one suggestion, ரொம்ப முக்கியமானது. ஸ்போர்ட்ஸ்க்கு எப்படி வந்து நம்ம அந்த எஜுகேஷன் செஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, two percent three three percent கம்பல்சரியாக நீங்கள் வந்து பே பண்ணணும்னு சொல்லிட்டு. கார்ப்பரேட் என்ன பண்ணும்? கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்ல என்ன செய்யலாம்? They can you know establish a sports village. ஒரு அடிப்படை வசதி இதெல்லாம் கிரியேட் பண்ணலாம். இன்னொன்று அதே மாதிரி அதுக்குரிய நம்ம எப்படி சொன்னோமோ அந்த அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்குரிய அடிப்படை தேவைகள், அவங்களுடைய வளர்ச்சி, ஸ்பான்சர்ஷிப் எல்லாமே அந்த கம்பெனி பார்த்துக்கலாம். இந்தியாவில் எவ்வளோ பெரிய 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 நிறுவனங்கள் இருக்குது, எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா செலவழிக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பண்ணால் ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க்லேயே ஒரு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்து என்ன பண்ணலாம், அவங்க சிஎஸ்ஆருக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலான்றது வச்சாங்கன்னா ஸ்போர்ட்ஸோட வளர்ச்சி. குறிப்பாக சொல்லணும்னா திறமைகள் நிறையா தான் இருக்குது. அதுக்கு நம்ம வழி நடத்தக்கூடிய வழிவகைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்த வந்து நேஷ்னல் லெவல்லையோ இல்லை உலக அளவுலையோ பிரகாசிக்கணும் அப்படின்னா அவனுக்கு வந்து பணத்தடை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சிங், இந்த ரெண்டு தான் தடையாக இருக்குது. இந்த ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக எடுத்து செஞ்சோம் அப்படின்னா அடுத்த பத்து ஆண்டுகளில் எந்த கேமாக இருந்தாலும் சரி இந்தியாவால் முன்னுக்கு வர முடியும். இந்த ஒரு ஒரு தாழ்மையான கருத்தை பதிவு செய்வதிலே பெருமை கொள்கின்றேன். பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன், கோவையிலிருந்து. நன்றி.